இது நல்லா இருக்கு.
ஆ
தனக்கு ஒண்ணுமே வேண்டியில்லை, இப்பதான் வேண்டார்.
மாதிரி துணி எடுத்துட்டா கேஜியா.
நாற்பது சரியோ நாற்பத்தொன்று சரியோ. ஐயா மரத்து நீர் தரப்போறார்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது எஸ்கே.
இது SK Tamil world,
இப்போ நாங்கள் நிற்கிறது எங்கேன்னு பார்த்தா உங்களுக்கு பின்னால் பார்த்தாலே தெரியும், பேக்ரவுண்டில் பார்த்தாலே தெரியும். நாங்கள் நிற்கிற இடம் Yazhpanam மணிக்கூட்டு கோபுரத்தில் நிற்கிறோம்.
Yazhpanam மணிக்கூட்டு கோவில்.
ஏன் நீங்கள் வந்து நாங்கள் சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு ஏன் நீங்கள் வந்து நாங்கள் சொன்னா கேஜியாக சரியாக கண் குத்துது.
ம் நாளைக்கு சித்திரை புத்தாண்டு.
நாளைக்கு என்ன கேஜியா விசேஷம்? இந்த நாளை சித்திரை புத்தாண்டு. ஆகையால கேஜியாக்கு உடுப்புகள் எடுக்கிறதுக்காகவும்
சக்திக்கும் தான் எல்லாருக்கும் தான்,
எல்லாரும் உண்டா?
ரெண்டு பேருக்கும்.
ஆ உடுப்பு எடுக்க இந்த டவுன், அதாவது வருஷ பிறப்புக்கு முதல் நாள் டவுன் உண்மையாவே வேற லெவல் கோலாகலமா இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற.
ஓ
அப்ப யாழ்ப்பாணத்தோட நிலவரம் எப்படி இருக்குது, சனங்கள் என்ன மாதிரி அடிபடுகுது, இல்ல ஞாயிற்றுக்கிழமை சனம் இருக்கோ இல்லையோ எல்லாம் பாக்குறதுக்காக தான் வந்து நாங்க. அதாவது வருடப்பிறப்புக்கு முதல் நாள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க தான் வந்து நாங்க. பார்ப்போம் என்ன உடுப்பு எடுக்க போறோம்ன்றதையும் பார்ப்போம். மற்றது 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 இந்த சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள.
போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க வீரசிங்கம் கோலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இவ்வளோ பைக்குகள் பார்க்கிங்கில் நிற்கிது பாருங்க. அவ்வளோத்துக்கு மக்கள் இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பேமெண்ட்டுகள்கிட்ட உள்ளட்டு இருக்கா பாப்போம் ஒன்று வந்திருக்கிறோம். வீரசிங்கம் ஹோல் முன்னுக்கு அப்படியே நிற்கிறோம் பாருங்க. கிரௌண்டை பாருங்க. உள்ளட முதலே மலிவு மலிவுண்டு குரல் கேட்குது. பாப்போம் போய் மலிவோ இல்லையோன்னு.
பெரிய பேமெண்ட் தான், சரியான சரியான பெரிய கணக்கு கடை இருக்குது.
ஆ சரியான சார்
எல்லாரும் இப்ப இருக்கிற விலைவாசிக்கு பேமெண்ட்ல வாங்கலாம்னு யோசிக்கிறேன். ஆனா பேமெண்ட்லயே விலையா தானே.
பாப்போம், இல்லையா தான் இருக்கும். பார்ப்போம் எவ்வளோ சனம் வந்து பாருங்க. அப்பா சனங்கள் அலை மோதுகிறது தான். ஜியா ஒரு சின்ன ஆளு கொடுப்பு பார்க்குறா.
என்ன விலையாங்க மலிவம்?
விலை ஒன்றும் போடல, அவையத்தான் கேட்போம்.
ஆ, இந்த வாட்டா கடைகள் எல்லாம் இருக்கு. பெரிய அம்மாவுக்கு வாட்டா தர்ற, அம்மாவுக்கு ஏற்ற வாட்டா இங்கே தான் சிக்கி இருக்குது. ஆனால் அவ கேட்டவாவாம், அப்போ அவ எடுக்கிறா. உண்மையாவே டவுனுக்கு வந்த உடனே என்னடா சனத்தை காணையில காணையிலன்னு பார்த்தேன். முழு சனமும் இங்கே தான் இருக்கு, முழுக்க இங்கே தான். எல்லாம் மாமியாருக்கு ஒரு இது வந்துட்டு இப்போ இங்கே வந்து கணக்கு இருக்கிறா. பரவாயில்ல போல இன்றைக்கு பெரிய பேமெண்ட் தான், உண்மையாகவே வேற லெவல் பேமெண்ட். கேஜி ஓகேயா?
நாற்பது சரியோ நாற்பத்தொன்று சரியோ
என்ன விலையாண்ணா? ஆயிரம். ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல்லாம் ஆயிரம். சரி, ஓகே ஓகே, எடுத்துட்டான் எடுத்துட்டான் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம். S K Tamil world. முன்னத்தானே நல்ல வாசம் வருதுங்க.
வாசனைக்கிறவை.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ சனம் நிற்கணும்னு தெரியும். கேஜியா இப்போ பல்பும் பண்ணுறா வீட்டு தேவைக்காக. மூன்று பல்பு ஆயிரம் ரூபாயாம் மலிவு பண்ணுறா. சனம் வந்து கொண்டே இருக்கணும் மக்கள். மாதிரி துணி எடுத்துட்டா கேஜியா. வெயில் மரண வெயில், கொஞ்சம் நேரம் செல்ல வந்திருக்கோம்னு நாங்கள் நேரத்தை வந்துட்டோம். இப்போ துணி வேண்டா கேஜியா. எந்த துணி?
இந்த துணி ஒரு மீட்டர் முந்நூறு ரூபாய்.
என்ன விலை? மீட்டர் முந்நூறுரூவா.
இது எங்களோட மாமிக்கு தான் எடுக்கும்.
என்ன பேர் துணிக்கு?
துணிக்கு இப்ப கன பேர்கள் வந்து விட்டு அதெல்லாம் தேவை. சக்தி சோட்ஸ் வாங்கி கொண்டிருக்கிறார் பிஸியா. சக்தி வந்தது தனக்கு ஒண்ணுமே வேண்டியில்லை, இப்பதான் வேண்டார்.
இல்லை இல்லை ஓ சரி சரி.
இது ஓகே. சக்தி சக்தி சண்டை வேணும், சண்டை.
ஆனால் எங்கே குரல் கேட்டாலும் ஆயிரத்துக்கு கூட இல்லை, நானூறு அஞ்சூறு அப்படிதான் போய்கொண்டிருக்குது.
ஆனா பரவாயில்ல தானே இந்த பேமெண்ட்.
ஆனால் மலிவு தானே. நீங்க வேண்டி போடு
சக்தி சோட்ஸ் பார்க்குறார். எங்க போனாலும் சோட்ஸ் தான் சக்தி வாங்குவார். ஏனண்டா டிஷர்ட் நான் கணக்கு கணக்க வாங்கி கொடுத்துட்டேன். அதால அவருக்கு சோட்ஸ் தான் பிரச்சனை.
ஏரியா என்ன மாதிரி பேமெண்ட்
கள்ளா கலையண்டு கலைச்சு
ஏரியாவுக்கு வேர்த்து ஓடுது முகம் முழுக்க அப்படி கலை. ஏன்னா வெயில் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டோம், வெயில் தாழ வந்திருந்தா ஓகே வந்திருக்கும்.
வெயில்.
ஆனால் நல்ல மலிவு வேணும் சாமான்கள் எல்லாம்.
ஓ ஓகே, நானே வேண்ட மாட்டேன் இன்றைக்கு வேண்டி பரவாயில்ல.
அது பாருங்க எவ்வளோ வேண்டியாச்சுது.
இந்த எவ்வளவு வேணும்?
உண்மையாகவே பரவாயில்ல. நாளைக்கு மட்டும் இருக்குமாம்.
ஓ நாளைக்கு இரவு மட்டும் இருக்கு மாம்.
எல்லா எல்லா ஆனால் எல்லா ஐட்டமும் இருக்குது, தேவையான முழு ஐட்டமும் இருக்குது தானே.
இனி நாங்கள் நார்மலா டவுன் சைட் அங்கால போய் காட்டுறோம் என்னென்ன கடையால எப்படி
இனி ஆனால் நாங்கள் டவுனுக்கு வரைக்கும் சனமே இல்லைன்னு பார்த்தா முழு சனமும் இங்கே நிற்கும். இப்போ திருப்பி திருப்பி போய் காட்டுறோம், அங்கே ஆட்கள் குறைவு, இங்கே தான் ஃபுல்லாக.
இங்கதான் நிக்குது. உண்மையா அங்க நிக்கிறாங்களுக்கு இங்க எப்படி இருக்குன்னு தெரியாம இருக்கு.
தெரியாத ஆக்கள்லாம் நாங்கள் நிப்பினோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே போவோம்.
வேண்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. சனங்கள் குவியுது.
இதான் அப்படியே இந்தியாவில் திரும்பினா சனம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்கால சனம் இல்ல, இங்கால ஓ இங்கால கருவாடு கடை சைட் தானே.
கடை கடைக்காரர்லாம் பாவங்கள்.
நாங்க இனி உடுப்பு கடை சைட்டுக்கு போய் காட்டுறோம். இப்ப நாங்க நியூ மார்க்கெட் ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் என்ன
இங்கே போய்
இதுதான் நாங்க வளமையா ஷாப்பிங் வார பிளேஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கால அப்படியே போனா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போற ரோட் பாருங்க. இதுதான் அந்த பஸ் ஸ்டாண்ட் அடி ரோட். இங்க கொஞ்சம் கிரௌடா இருக்கு என்ன, கொஞ்சம் அந்த எல்லாரும் கூடுதலா போற கடை இசாரா, மற்றது ஜாஃப்னா டெக்ஸ், அதுகளுக்கு முன்னே தான் இன்னும் கூட வேற இருக்கும். நாங்களும் அதுல ஒரு கடைக்கு தான் இப்ப போக போறோம்.
இங்கே இங்கே
இங்க கமலோ அஜித் என்ன ஏகே என்ன இப்ப வந்த படத்தின்
ஓ குட் பேட் அக்லி
ஆமா இது பைக்கே விட இல்லாது போல என்ன.
சரியான
இங்க உள்ளுக்கு சேல்ஸ் மாதிரி இதுதான் அந்த கடை சாரா. ஆமா
யாரும் எவ்வளோ சனம் புடவை கடையில் கீழே நிற்கிறேன் பாருங்க. ரொம்ப அதான் மோது உள்ளு கடையிலுக்கு உள்ளுக்கு போய் வரையில அளவுக்கு சனம் நிற்கிறது. சனங்களை பாருங்க அப்பா இப்படி நெடி வட்டு.
அண்டு ஞாயிற்றுக்கிழமை தான் சனம் அப்படித்தான் இருக்கு. ஏன்னா இது கசூரியார் ரோடு.
இந்த ரோட் வரி இது வரிச்சோடி போயிருக்கு.
என்ன கசு இதுல புடவை கடை இல்லாதபடியா இந்த ரோட் பறிச்சு ஓடி போய் கிடக்குது.
ஆனா மேல இருக்குது.
மேல இருக்கா அவலாண்டு இல்ல. புடவை கடையில் இருக்கிற லேன் தான் அம்மா நிக்கவே முடியல, அவ்வளோ சனம். கேஜியா ஒரு கடைக்கு உடுப்பு வேண்டாம் போட்டு திருப்பி ஓடி வந்து விட்டான்.
ஐயோ, அதுக்குள்ள பில் போடுறதுக்கே அந்த நூறு கடை முழுக்க சனம் பில் போட லைனில நிக்குது.
ஆ
அப்படியே லைன் பாம்பு மாதிரி போகும்.
நாங்க ஜூஸ் குடிக்க ஒரு புதுக்கு நான் இங்க வளமையா வரனா கேஜி ஆக்கி இது புது கடையா இருக்கும். பைக் கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. ஓகே, கடைக்கு முதல் வந்த நீங்களே
எந்த சின்ன பிள்ளை ஹெல்மெட் முதல் வந்தேன்.
அதை விடுங்க, முதல் வந்த நீ. ஆ அப்ப வாங்க. ஓ நல்ல கடை, நல்ல ஜூஸ். என்ன மாதிரி கேஜியா களைச்சி போனீங்களா?
சரியா கலக்கு.
பார்க்க தெரியுது. இப்போ பாப்போம், ஜூஸ் குடிக்க வந்துருக்கோம். ஜூஸை குடிச்சிட்டு அடுத்த கட்டம்
அடுத்த கட்டம்.
எங்களை வீட்டு ஒரு ஆள் தனிமையில் ஒரு ஆள் இருக்கிறா. அவாக்கு ஒரு சோடி ஒரு ஆள் பிடிக்க போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம். கனகாலமாக தனிமையில் இருக்கிறா. அவாக்கு ஒரு சோடியை பிடிச்சு கொடுத்துட்டு அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம்.
ம். இப்ப நாங்க இங்க வந்து நிக்கிறோம்னா எங்கட வீட்டுல ஒரு ஆள் இருக்கிறா. அவாக்கு சோடி பண்றதுக்காக இந்த குட்டி ஃபார்முக்கு வந்தேன். போறாரு உள்ளுக்கு. நான் தான் இங்க வந்தேன். இங்க நீங்க என்ன வேண்ட வந்து?
அவாக்கு இங்கே இல்லையாம், அவர் அவர் இங்கே இல்லையாம். அப்போ நாங்கள் வேறு இடத்த போய் பார்க்க போகிறோம்.
சரி, அடுத்த ஒரு ஃபார்முக்கு வந்து நிற்கிறார். மல்டி ஃபார்ம் வந்து அங்கதான் வேண்ட போறார். என்ன வேண்ட போறாருன்றது சர்ப்ரைஸ். இங்க உள்ளுக்கு வரவே ஆசையா இருக்குது. ஆ இல்லையே, அப்ப நீ வேண்ட இல்லையா?
இங்கேயும் இல்லையா? ஆனா இடத்தை தேடி இங்கே தான் இருக்கிறார். அவாக்கு சோடி பாருங்க.
ஆ
இதுக்கு ஒரு ஆணைத்தான் கடத்தி ஆணைத்தான் கடத்தி கொண்டு போக போகிறோம்.
லவ் பேர்ட். நான் தான் சக்திக்கு லவ் பேர்ட்ஸ் பண்ணி கொடுத்தேன். நான் என்ன இது நல்லா இருக்கு.
பார்ப்போம். அது ஆனந்த ஒரு ஆணை பிடிக்கொண்டு போவோம்.
ஏன் வேற பறவைகள் வேண்டி வளர்க்கிறீங்களா?
நிற்கிதுதானே
சக்தி வேண்டிட்டார்.
வேண்டியாச்சு, அலைஞ்சு திரிஞ்ச ஒரு மாதிரி வேண்டியாச்சு. ரெண்டு இனி அவைக்கு சோடியை விடுவோம்.
என்ன கலர் அந்த நான் காட்டினேன்.
இது நீல கலர்
அப்ப நாங்க
அது இல்லை, அதான் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க, இனி போவோம்.
ஆ
இனி கொண்டு படக்கண்டி ரெண்டு சோடியை விடுவோம்.
விட வேணும். ஐயா மரத்து நீர் தரப்போறார். ஆ சக்தி இப்ப என்ன வேணி அந்த தெரியும் தானே? லவ் பேர்ட்ஸ் தான் வேணி வந்திருக்கிறார்.
அதை பார்த்த நீங்க தானே முதல்ல.
ம் ஒரே ஒரு லவ் பேர்ட்ஸ் தான் நிக்குது, நண்டு எல்லாம் போயிட்டுது.
இவாதான் இவாக தான் சோடி
என்ன
செத்து ரெண்டு தான் மூன்று தான் நின்றது. போ
இன்னைக்கு என்ன கலர் பண்ணாங்க?
பாரு,
வெளியில போகுதுல போட்டுதே.
இல்லை வருவ அவருக்கு வெளியில வர. ஆ வந்துட்டேன்.
ஓ நல்ல வடிவேற எங்க காணிலா இங்க நிக்கிறேன்.
நீ
இதான் நாங்க பண்ண லவ் பேர்ட்ஸ்.
ம் நீலாம் கொஞ்ச நேரம் செட்டா அப்போ எப்படி நம்ம என்ன சோடி ஆகிட்டுனா சரி
ம்.
சரி ஓகே. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்தாக்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. அடுத்ததாக வர வீடியோவையும் பாருங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பாருங்க.